அனைவருக்கும் வணக்கம். நான் Thushanth Selva. நீங்கள் இணைஞ்சிருக்கிறது மிஸ்டர் Thushanth Selva என்ற யூடியூப் சேனல் வாயிலாக. உங்களை எல்லாருக்குமே தெரியும், இதுவரை காலமும் என்னுடைய யூடியூப் சேனல் வந்து குருகுலம் கல்வி அமையம் என்ற பெயரில் இயங்கி இருந்தது. இன்று முதல், அதாவது இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் திகதி இன்றிலிருந்து இந்த குருகுலம் கல்வி அமையம் என்ற யூடியூப் சேனலானது மிஸ்டர் Thushanth Selva என்ற பெயரோடு மாற்றம் காணுது. ஸோ தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகள் எனக்கு அதுக்கும் தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைக்கு நான் வந்து கதைக்க இருக்கிற அல்லது சொல்ல இருக்கிற விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டால், இப்போ கிட்டடியில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் ஒரு முக்கியமான ட்ரெண்டிங் ஒன்று போய் கொண்டிருக்குது, எஜுகேஷன் ட்ரெண்டிங், அதாவது கல்வி சார்ந்த ஒரு அண்மை கால போக்கு, ரைட். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தோம்னு சொன்னால் இந்த ட்ரெண்டிங்கில் ஷேர் பண்ணுற விஷயங்கள், ஸ்காலர்ஷிப்பில் அவங்களோட மார்க்ஸஸ் என்ன, அவங்க பாஸாக ஃபெயிலா, ஓ லெவலில் அவங்களோட ரிசல்ட்ஸ் என்ன, பெட்டரா இல்லாட்டி ஃபெயிலா நார்மலா, அதே போல் ஏ லெவலில் எப்படி அவங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ், அதே மாதிரி யூனிவர்சிட்டியில் அவங்களோட டிகிரிஸ் என்ன, அவங்களோட கோர்சஸ் என்ன, எப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விதமான ட்ரெண்டிங் ஒன்றை போட்டு அவங்க இன்றைக்கு என்ன ஜொப்ஸில் இருக்கிறாங்க, எப்படியான அச்சீவ்மெண்ட்ஸை வந்து கண்டிருக்கிறாங்க என்றது சம்பந்தமாக ஒரு ஒரு ட்ரெண்டிங் ஒன்று சிங்களீஸ் மத்தியில் அதிக அளவில் போகுது. தமிழாக்கள் இன்னும் அது வரைக்கும் அதிக அளவில் அதை பகிர காணையில். இதுக்கான பிரதான காரணம் என்னவா இருக்கும்னு கேட்டால், எங்கள் ஆக்கள் வளமையாகவே இதை சொன்னால் என்ன நினைப்பாங்கன்ற ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ நான் கூட அப்படி ஒரு சுச்சுவேஷனில் அப்படி ஒரு சிந்தனையில் இருந்தது தான். ஸோ நான் இன்றைக்கு இந்த யூடியூப் சேனலில் இன்றைக்கு நான் நிறைய நாளுக்கு பிறகு கதைக்க விரும்புறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால், நாங்களும் ஏதோ ஒரு இடத்துல சொதப்பி இருப்போம் லைஃப்பில். அதாவது எங்களுடைய பல்கலைக்கழகம் முடித்து இன்றைக்கு லைஃப்பில் நாங்கள் ஒரு படிக்கட்டில் ஏறி பயணித்து கொண்டிருக்கிற இந்த பாதையில் கட்டாயம் ஏதோ ஒரு இடத்துல நாங்கள் எப்படி இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் என்ற தாட்ஸ் கொண்டு ஒருத்தருக்குமே என்ன செய்திருக்கும்னு சொல்லி கேட்டால் வந்திருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து என்ன யோசிக்கிறேன்னு சொல்லி கேட்டால், இந்த என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் அதே மாதிரி என்னுடைய லைஃப் ஜேர்னியையும் அவ்வளோ பெரிய சாதனையெல்லாம் நான் இங்கே பண்ணல, ஜஸ்ட் ஒரு சிறுமையாகவும் அல்லாட்டி இதை வீடியோ பார்க்குறாங்களோட ஒப்படைக்கலையோ இல்லாட்டி இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு ஒரு ஒரு விதமான மோட்டிவேஷன் அல்லது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் உண்டு இந்த வீடியோ தரும் என்ற ஒரு சின்ன நம்பிக்கையில் என்னுடைய சின்ன வரலாற்று சம்பவத்தை நான் இதில் பதிவு செய்யலாம் என்ற ஒரு சின்ன ஆசை. ஸோ அதை அக்செப்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அது தொடர்பிலான உங்களோட ஃபீட்பேக்கை நான் வந்து இந்த கமெண்ட் செக்ஷனில் எதிர்பார்க்குறேன். ஸோ அந்த வகையில் முதலாவது விஷயம், என்னுடைய பெயர் துசாந்தன். ஸோ இது என்னுடைய பெயர். ஸோ ஃபுல் நேம் செல்வராஷா துஷாந்தன் என்றது என்னுடைய முழு பெயர், ரைட். என்னுடைய அப்பா வந்து ஒரு விவசாயி, அதே மாதிரி என்னுடைய தாயும் வந்து ஒரு விவசாயி, ரைட். ரெண்டு பேருமே விவசாயம் செய்து என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கணும். ஸோ நான் அவ்வளோத்துக்கு என்ன சாதிச்சு நான் கேட்டால், ஏ லெவல் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்பதாம் வகுப்பு வரைக்கும் அவ்வளோ பெரிய எல்லாம் படிக்கிற ஸ்டூடெண்ட் இல்லை. ஆனால் அஞ்சாம் வகுப்பு ஆறாம் வகுப்பு வரைக்கும் நல்ல கெட்டிக்கார ஸ்டூடெண்டாக இருந்திருக்கிறேன். ஓகே, பட் ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு அதுக்கு பிறகு இருக்கிற ஜேர்னி வந்து எனக்கு டஃப். ஏன்னா அவ்வளோ பெரிய பெட்டரான அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் நான் செய்யலை. ஓ லெவல் வரைக்குமே நான் ஒற்றுமையே பார்த்தது கிடையாது.
ரைட். அப்போ என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட நான் வளமையாக சொல்கிற டயலாக் தான் இது, வளமையாக சொல்கிற ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரி தான். ஓ லெவல் வரைக்குமே ஒட்டுமே நான் பார்த்தது கிடையாது. என்னுடைய ஓ லெவல் ரிசல்ட்ஸ் வந்து two A, three B, three C, English நான் Fail. ரைட். ஸோ இப்போ இது என்னுடைய ஓ லெவல் ஸ்டாண்டர்டாக இருந்தது. அதுக்கு பிறகு ஏ லெவலுக்கு போகக்குள்ள நான் எப்படா ஓ லெவல் ரிசல்ட்ஸ் வரும் அப்போ தான் ஏழுக்கு போகணும்னு பார்த்து வந்தேன். நான் காரணம் என்னென்னு சொல்லி கேட்டால், என்னுடைய ஓ லெவல் ரிசல்ட்ஸ் எனக்கே நம்பிக்கையில் நான் பாஸ் பண்ணுவேனான்னு சொல்லி. ஸோ நான் பண்டத்தரிசி அம்மன் கோயிலில் நின்ற சந்தர்ப்பத்தில் எனக்கு இந்த ரிசல்ட்ஸ் பெறு பெறு வருது. மட்டுவில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், என்னுடைய ஊர் மட்டுவில். ஸோ மட்டுவில் பன்றத்தரிசி அம்மன் கோவில் எங்களுடைய வழிகாட்டி தெய்வம். ஸோ ஆல்ரெடி எங்களுடைய தாய் என்று சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த மட்டுவில் எனக்கு அந்த ரிசல்ட்ஸ் வந்த ஒரு நல்ல நிலைமைக்கு போகிறதுக்கு என்னுடைய தாயும் ஒரு காரணம், என்னுடைய என்னை ஈன்ற தாயும் ஒரு காரணம், என் தந்தையும் ஒரு காரணம். ஸோ அப்படி ஒரு ரிசல்ட்ஸோட எப்படியாச்சும் பாஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி உயர்தரத்துக்கு போனால் ரிசல்ட்ஸ் எல்லாம் வாரத்துக்கு முதலே பிள்ளைகள் எல்லாமே ஏ லெவலுக்கு படிக்க போயிடுவாங்க. ஸோ நான் வந்து ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்தால் பிறகு டிலேயாக போகக்குள்ள நிறைய நோட்ஸஸ், நிறைய பகுதிகள். நான் தெரிவு செய்த துறை வந்து கலைத்துறை. இந்த எனக்கு மேத்ஸ் பயோ டெக்னாலஜி அந்த டைம் இல்லை. ஸோ மேத்ஸ் பயோ, அதே மாதிரி காமர்ஸ், அதே மாதிரி ஆர்ட்ஸ், இந்த நாலு ஸ்ட்ரீமும் இருந்தது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு என்னுடைய ஓ லெவல். அப்போ என்ன சம்பவம்னு சொல்லி கேட்டால், ஏ லெவலில் தமிழ், ஹிஸ்ட்ரி, ஜியோகிராஃபி இந்த மூன்று பாடத்தையும் எடுத்தோம். இந்த வரலாறுல நல்லா படிக்கணுன்ற ஆசை அந்த ஏ லெவல் டைமில் எனக்கு கிடைச்சிது, சரி வந்ததுன்னு வச்சுக்கொள்வோம். இதுக்கான காரணம் என்னென்னு கேட்டால் எனக்கு கிடைச்ச ஆசிரியர்கள். ஸோ பாடசாலையில் எனக்கு நித்யானந்தன் சார் இன்றைக்கு வரைக்கும் குருவாக இருந்து என்னை வழிபடுத்தி கொண்டிருக்கிறவர். ஸோ நித்யானந்தன் சார் வந்து என்னுடைய புவியியல் ஆசான், வகுப்பாசிரியர். அதே போல் உதயகுமார் சார் தமிழ் ஆசிரியர். அதே போல் வரலாறு வந்து சுதன் சார். ஸோ இந்த மூன்று பேரும் எனக்கு கற்பித்தார்கள். அதே மாதிரி கல்வி நிலையத்திலே நான் ஞானோதயான்ற ஒரு சாவச்சேரியில் இருந்த கல்வி நிலையத்தில் கல்வி கற்றதான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, பதிமூன்றாம், பதினாலாம் ஆண்டுகள். என்னுடைய ஏ லெவல் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு என்னுடைய இருந்த ஒரு சுச்சுவேஷன் கேட்டால் ஒவ்வொரு நாளுமே படிப்பேன். முடிஞ்ச வரைக்கும் அம்மா அப்பாவோட வயல் தோட்டங்களுக்கு போய் உதவி செய்வேன். அதே போல் போனால் பள்ளிக்கூடம், வந்தால் டியூஷன், அதுக்கு பிறகு வீடு. ரைட். வெளி எந்த விதமான பெரிய ஸ்போர்ட்ஸ் அதுகளுக்கு எல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றது உண்டு. இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் வீட்டு சூழ்நிலை விடையில. ரைட். அப்போ பார்த்தோம்னு சொன்னால் ஏ லெவலில் ஒரு ரிசல்ட்ஸ் எடுத்தாச்சு. எப்படி எனக்கு ரிசல்ட்ஸ் ஏ லெவலில் கிடைச்சேன்னு சொல்லி கேட்டால் மூன்று ஏ, ஜாஃப்னா டிஸ்ட்ரிக்ட், நான் ஃபர்ஸ்ட் ரேங்க். ரைட். இப்போ அடிக்கடி நான் பிள்ளைகளுக்கு சொல்கிறது என்னென்னு கேட்டால், நாங்கள் கஷ்டப்பட்டால் அதுக்கான பலன் கட்டாயம் கிடைக்கும்ன்றது தான். ஸோ எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் ஜாஃப்னா டிஸ்ட்ரிக்டில் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு எப்படி கிடைச்சது என்று கேட்டால், நான் கஷ்டப்படதெல்லாம் இல்லை, ஒவ்வொரு நாளும் படித்தேன் நான், அவ்வளோ தான். ரைட். அப்போ எப்படிடா கஷ்டப்பட்டு இப்படிலாம் ரிசல்ட்ஸ் எடுத்த நீங்கள் கேட்டால், இன்றைக்கு இருக்கிற ஜென்ரேஷன், இன்றைக்கு நான் ஆசிரியராக இருக்கிறேன், இன்றைக்கு இருக்கிற ஜென்ரேஷனில் இப்போ இருக்கிற பிள்ளைகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்டால், சரியாக கஷ்டமாக இருக்குது, வரலாறு, சமயம், இப்படியான பாடங்கள் எல்லாம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது சிலபஸ் சிஸ்டம் எல்லாம் சேஞ்சஸ் தான். பட் இருந்தாலும் இலகுவாக படிக்கக்கூடிய பாடங்கள் என்ன. ஸோ இருந்தாலும் அது ஏ லெவலை பொறுத்த வரைக்கும் யாருண்டாலும் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் ரிசல்ட்ஸ் எடுக்க வேண்டியிருக்கு. ஆனால் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ரிசல்ட்ஸ் எடுத்தீங்கன்னு கேட்டால் நான் அவ்வளோத்துக்கெல்லாம் ரிஸ்க் எடுக்க இல்லை, ரெகுலராக படித்தேன். இது தவிர கல்வி நிலையம், பாடசாலை, மேலதிகமாக லைப்ரரி, சரசாலை பிரதேச சபை நூலகம் வந்து எனக்கு பெரிய ஒரு அளப்பெரிய சேவையாற்றி இருந்தது என்னுடைய கற்றல் தொடர்பான ஜேர்னியில். அதே போல் அடுத்த விஷயம் பார்த்தோம்னு சொன்னால் எனக்கு யாழ்ப்பாண கேம்பஸை தவிர வேறு ஒரு கேம்பஸும் தெரியாது நான் படிக்கும் வரைக்கும், ஏஎல் படிக்கும் வரைக்கும். ஸோ நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபோம் எல்லாம் போகிறது அப்படின்னு கேட்டால் ஃபுல்லாகவே மேனுவலாக தான். மேனுவல்னு சொல்கிறது எழுதி அனுப்பணும். அப்போ ஃபர்ஸ்ட் ஃபோம் புத்தகம் வந்தால் பிறகு ஃபோம் போட்டாச்சு. அதுவும் ஒரு மேத்ஸ் ஃபீல்டில் இருந்த ஒரு ஆசிரியர்கிட்ட தான் கொண்டே சாவகச்சேரி இந்து கல்லூரியில் என்னுடைய பாடசாலை. அந்த பாடசாலைக்கு நான் முதல் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்னை அரவணைச்சு ஏ லெவலில் மட்டும் கற்பித்து அனுப்பிய பாடசாலை. அதே போல் ஓ லெவல் வந்து ஓ லெவல் வரைக்கும் மட்டவில் சந்திரமௌலிச வித்தியாலயத்தில் நான் படிச்சிருந்தேன். ஸோ இப்போ அந்த சம்பவம் எப்படின்னு சொல்லி கேட்டால் உயர்தரத்தில் எனக்கு சாவகச்சேரி இந்து கல்லூரியில் அந்த ரிசல்ட்ஸுக்கு பிறகுதான் என்னுடைய பேர் பெரும்பாலானவர்களுக்கு தெரியும். ரைட். அப்போ ஃபர்ஸ்ட் ஃபோம் போட்டாச்சு. ஃபர்ஸ்ட் ஃபோம் போட்டால் எனக்கு கிடைச்ச யூனிவர்சிட்டி பேரதனியா யூனிவர்சிட்டி கண்டியில் இருக்குதாம் அப்படின்னு சொல்லி கேள்வி. ரைட். அப்போ எனக்கு பேரதனியா யூனிவர்சிட்டிக்கு நான் போகிறதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ண ஒரே ஒரு ஜீவன் என்னுடைய அம்மா மட்டும்தான். ஸோ ஏனையவர்கள் சொந்தம் பந்தம் எல்லாமே ஏன் அங்கே போகிறேன் அங்கே போனால் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய ஃபீட்பேக்கு. ஸோ இதனால் அம்மாவுக்கு ஒரு விதமான பயம் இருந்தாலும் அவன் அப்படி போகட்டும்னு சொல்லி விட்டாச்சு. ஸோ பிரதனியா யூனிவர்சிட்டிக்கு போனாச்சு. யூனிவர்சிட்டி லைஃபு கிட்டத்தட்ட நாலு வருஷம். அந்த நாலு வருஷத்துலேயே நான் படித்து கொண்ட பாடம் ஜியோகிராஃபி, புவியியல் பாடத்தை என்னுடைய சிறப்பு கற்கையாக தெரிவு செய்து கொண்டு இங்கிலீஷ் மீடியத்தில் நான் அதை படிச்சிருந்தேன். ஓ லெவலில் எனக்கு இங்கிலீஷ் ஃபெயில், ஏ லெவல்லையும் இங்கிலீஷ் ஃபெயில். எப்படியாச்சும் ஒரு ரிஸ்க் எடுத்தே ஆக வேண்டிய சூழ்நிலை, இங்கிலீஷை அப்படியாச்சும் இம்ப்ரூவ் பண்ணுவோம், அந்த எந்த இடத்துல விழுந்தோமோ அந்த இடத்துல எழும்புவோம்ன்றதுக்காண்டி இங்கிலீஷ் மீடியத்தை செலக்ட் பண்ணியாச்சு. ஸோ பரத்த ரிஸ்கில் அந்த பாடத்தை நாங்கள் தெரிவு செய்தோம். ஓகே, இப்போ புவியியல் பாடத்தை தெரிவு செய்தாச்சு. புவியியல் பாடத்தை தெரிவு செய்தால் அங்கே இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் என்று சொல்லி கேட்டால் இங்கிலீஷ் பிரச்சனை. பாடத்தையும் படிக்க வேண்டியிருக்கு, இங்கிலீஷையும் படிக்க வேண்டியிருக்கு. ஸோ ரெண்டையும் படித்தாச்சு. நல்ல ரிசல்ட்ஸோட வெளியில் வந்தாச்சு. யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு வந்தால் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. அதுக்கு பிறகு லைஃப்பில் அடுத்த ஜேர்னி என்ன செய்யறதுன்றது தெரியாது. ரைட். அப்போ அந்த டைம் கொரோனா வர வழிக்கிடுது. ஸோ கொரோனா டைமில் நான் செய்த வேலை ஆன்லைனில் படிப்பிக்க வழிக்கிட்டது தான். ஸோ அதுக்கு முதலே நான் படிப்பிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏ லெவல் முடிச்ச கையோடையே எனக்கு ஒரு வயசு குறைஞ்சாக்களுக்கு படிப்பிக்க தொடங்கியாச்சு. ஸோ அதில் இருந்து ஸ்டார்ட் பண்ணின ஜேர்னி இன்றைக்கு வரைக்கும் நான் டீச்சராக படிப்பிச்சு கொண்டிருக்கிறேன். ஸோ இப்போ அங்கே நடந்த சம்பவம் ஏ லெவலுக்கு பிறகு என்னுடைய பிரதான தொழிலாக நான் ஆசிரியர் தொழிலை வச்சுக்கொண்டு ஏனைய பகுதி தொழில்களாக பெரும்பாலானவை பகல் நேரங்களில் இருந்திருக்குது அப்படின்னு கேட்டால் நான் இதுவரைக்கும் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில் ஜெஃப்னா யூனிவர்சிட்டியில் டேட்டா கலெக்டராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இன்ஜினியர்ஸோட சைட் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி இன்சூரன்ஸ் கம்பெனி ஒன்றில் சேல்ஸ் மேனேஜராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ப்ளஸ் ஏ லெவல் முடித்து இருந்த காலப்பகுதியில் ஸ்கூல் லீவராக பீப்புள்ஸ் பேங்கில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன்.
இது தவிரவும் எனக்கு பல்கலைக்கழகத்தில் இருந்த சந்தர்ப்பத்தில் தோணின ஒரு விஷயம், கஷ்டப்படுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுவோம், இந்த என்ன மாதிரி தான் நிறைய பேர் இருப்பாங்கன்னு சொல்லி இந்த இடத்துல நான் அதை சொல்லிக்கொள்ள வேண்டியிருக்குது. எனக்கு பெயர் குறிப்பிட விரும்பாத சில நபர்கள் எனக்கு என்னுடைய பல்கலைக்கழக கல்விக்கு ஆதரவும் உதவியும் தந்திருந்தார்கள். ஸோ அவர்களுக்கு நான் இந்த இடத்துல எனக்கு ஒரு நன்றி கடனை இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டியிருக்குது. அவர் சொல்லி செய்ய விரும்புகிற விஷயமே பெயர் சொல்லக்கூட அவரோடாமன்றது தான். ஸோ அதனால் அவங்களுக்கு நான் ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அப்போ அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னால் ஜெஃப்னா ஹிந்து காலேஜில் தற்சமயம் நான் டூ இயர்ஸுக்கு மேலே டீச்சராக இருக்கிறேன் டெம்பரரியாக. ஸோ அப்போ என்னுடைய இந்த ஜேர்னியில் ஏன் நான் இதெல்லாம் சொல்ல வேணுமென்று கேட்டால், ஒரு ஆசிரியனாக நான் எதிர்பார்க்குற விஷயம், என்னுடைய மாணவ பரம்பரையை அல்லது என்னுடைய மாணவர்களை நல்ல பாதையில், அதாவது ஒரு ஒரு ஜேர்னி எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் இப்படி போனால் தான் இந்த இடத்த இப்படி சக்ஸஸாக பார்க்கலாம் என்ற பாதையை நாங்கள் அதுக்கு காட்டி விட வேணும் என்ற ஒரு கடப்பாடு. இன்றைக்கு குருகுலம் கல்வி அமையம் என்ற ஒரு நிறுவனத்தை நான் தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறேன். இது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல இருந்து பல்கலைக்கழக மாணவர்களுக்கான ஃபர்ஸ்ட் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது சம்மந்தமாக. ஸோ என்னுடைய தங்கச்சி ஒரு ஆளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபார்ம் பிள்ளையா நிரப்பி கொடுத்ததால யூனிவர்சிட்டிக்கான வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஸோ இது திருப்பி அவ எக்ஸாம் எழுதி மேத்ஸில் திருப்பி யூனிவர்சிட்டிக்கான சான்சஸ் கிடைச்சிது. ஸோ இப்போ அந்த ஃபர்ஸ்ட் ஃபார்ம் வந்து நிரப்புறதுல பாரிய இடர்பாடுகள் இருந்ததால் அந்த துறை சார்ந்த மாணவர்களுக்கு உதவி செய்ய வேணுமென்றதுக்காண்டி அப்படி ஒரு நிறுவனம். அதே போல் குரு இன்ஸ்டிடியூட்னு சொல்லி நிகழ்நிலை மூலமாக ஒரு இன்ஸ்டிடியூட் உண்டு, அது வித் பேமெண்ட் கிளாஸஸ் இருக்கு. அதே போல் வேறு பல நிறுவனங்களில் கல்வி கற்பித்து கொண்டிருக்கிறேன். பட் அது பேர்களை நான் இதில் பகிர விரும்பல. அதே போல் வேறு வேறு கல்வி நிலையங்களும் சரி, அதே மாதிரி பாடசாலைகளும் சரி, நான் ரிசோர்ஸ் பர்சனாக இன்றைக்கு கற்பித்து கொண்டிருக்கிறேன். அப்போ என்னுடைய இந்த ஜேர்னிக்கு எப்படி இது என்னுடைய ஜேர்னியாக இருந்திருக்குது, இதை எப்படி நான் மாற்றிருக்கலாம் என்று கேட்டால், எந்த இடத்த நான் சொதப்பினான், எந்த இடத்த நான் ஃபெயில் விட்டேனான்னு கேட்டால், ஒன்று முக்கியமான விஷயம் இங்கிலீஷ். ரைட். ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய, பார்த்து கொண்டிருக்கிற, படித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மாணவர்களும் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயமே நீங்கள் இங்கிலீஷை படிக்கிறது. ரைட். ஸோ இங்கிலீஷை நாங்கள் படிக்காமல் இல்லாட்டி இங்கிலீஷை நாங்கள் என்ன சொல்கிறது இன்னும் டெவலப் பண்ணாமல் நாங்கள் எதுவுமே ஃபியூச்சரில் சாதிக்க முடியாது. இன்றைய காலத்தில் இன்னும் ஒரு துறை இருக்குது ஐசிடி. ஸோ அதையுமே நாங்கள் சேம் டைம் டெவலப் பண்ணி கொண்டு போக வேண்டியிருக்கு. இப்போ இங்கிலீஷை நாங்கள் அந்த ஏழு ஓ லெவலில் சி இருந்திருந்தால் இன்றைக்கு நான் லோயராக இல்லாட்டிக்கு ஒரு லோ ஃபேக்கல்ட்டிக்குள்ளே போய் ஒரு பட்ட என்னன்னு சொல்கிறது ஒரு வக்கீலாவோ இல்லாட்டி ஒரு ஏதோ ஒரு துறைக்குள்ளே சட்டத்துறையில் நான் வந்து வெளியாளாக மாறி இருப்பேன். டீச்சிங் எனக்கு பிடிச்ச ஒரு தொழிலாக இருக்கிறதால இன்றைக்கு அது ஓகே. அது என்னதான் ஜாப் வந்தாலும் எனக்கு தேடிக்கொண்டிருக்க மனசு தேடுற ஒரே ஒரு தொழிலாக டீச்சிங் இருக்குது. சட்டத்துறை வந்திருக்கலாம். ரைட். ஓ லெவல் எனக்கு இப்படி தாண்டாப்பா ஏ லெவலில் ரிசல்ட்ஸ் எடுத்தால் ஓஎல்ல இங்கிலீஷ் சி இருந்தால் இந்த இந்த பாடத்துக்கு போகலாம். அதே மாதிரி இப்படி இப்படி யூனிவர்சிட்டிலாம் இப்படியெல்லாம் கோர்சஸ் இருக்குது சொல்லி தாரத்துக்கோ இல்லாட்டி அதை கைட் பண்ணுறதுக்கோ வளங்கள் போதாமல் இருந்தது. நான் இல்லைன்னு சொல்ல முடியாது, பட் போதாமல் எனக்கு கிடைக்கல எனக்கு கிடைக்கல ரைட். அப்போ போட்டித்தன்மையான கற்றல் உங்களை இன்னும் வளமாக்கும். நிறைய தேடுங்க பிள்ளைகள். அதே மாதிரி இப்படியான ஒரு ஜேர்னியில் எனக்கு எப்படி சொல்ல சொல்கிறேன்னு சொன்னால் கேட்டால், எந்த இடத்த ஃபெயில் விட்டுனான்டா நான் சொன்னேன் அந்த இடத்துல தான் நான் ஃபெயில் விட்டதை நான் கருதுறேன். இது தவிர என்ன அந்த இடத்த நான் விழுந்த இடத்துலயே நிமிர்ந்து நிற்கணும் பண்ணுறதுக்காண்டியே இங்கிலீஷ் மீடியத்திலே ஜியோகிராஃபி செய்து கொண்டோம். இன்றைக்கு நான் இங்கிலீஷ் மீடிய டீச்சராக இருக்கிறேன். ப்ளஸ் சிங்கள சிங்கள பாட ஆசிரியராக இருக்கிறேன், செகண்ட் லாங்குவேஜ். ஸோ பார்க்க போனோம்னு சொன்னால் இது வரைக்கும் நான் எடுத்திருக்கிற degrees B A honours in geography and masters degree முடிச்சிருக்கிறோம் ரெண்டாவது. அதோட டிப்ளமா ஒரு மூன்று. So counselling and psychology plus English and Sinhalam. So இந்த சிங்கள டிப்ளமா ரீடிங். ஸோ இப்படியான ஒரு சின்ன ஜேர்னி என்னுடையது. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு வாராக்களுக்கு என்ன பற்றி தெரிஞ்சிருக்க வேணுமன்றதுக்காண்டியும் உண்டு. என்னுடைய மாணவர்களுக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்க வேணும். இது அவ்வளோ பெரிய சாதனை எல்லாம் இல்லை, இதை விடவும் பெரிய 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 சாதனைகள் செய்த நிறைய பேர் இருக்கிறாங்க. இனி வருகின்ற வீடியோக்கள் அப்படியானவர்களை தேடி பிடிச்சி உங்களுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுறதா இருக்க போகுது. ரைட். இப்போ இந்த யூடியூப் சேனலில் முதல் முதல் என்ன பற்றி நான் போகிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால், இந்த எஜுகேஷன் ஃபீல்டில் உங்களுக்கு யாரையெல்லாம் கொண்டு வந்து நான் கதைக்க வச்சேன்னு சொன்னால் இன்னும் படிக்கிற மூடை இல்லாட்டி படிக்கிற மாதிரியான சூழலை உருவாக்குமோ, மோட்டிவேஷனாக இருக்குமோ, அப்படியானவர்களை தேடி கொண்டு வந்து இந்த இடத்துல தாருது. ஸோ அந்த வகையில் பிள்ளைகள் எல்லாருக்குமே thank you so much. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.